மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி அக்டோபர் ஆறாம் தேதி துலாம் ராசியில் சுக்கிரனுடன் இணைகிறார். ஏற்கனவே அதனுடன் சேர்த்து மற்ற கிரகங்களை பார்க்கலாம். தற்சமயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசியில் ஜென்ம ராசியில் இருக்கிறார். நான்காம் இடத்தில் சூரியன் கேது, ஐந்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரனுடன் புதன் இணைகிறார். ஒன்பதாம் இடத்தில் சனி வக்கரம், பத்தில் ராகு, விரய ராசியில் குரு இருக்கிறார். மிதுன ஜென்மத்தில் செவ்வாய் இருப்பதால் அடிக்கடி கோபம், முன்கோபம், பளபளப்பு அனைத்தும் அதிகரிக்கும். மிதுன ராசியினருக்கு ராசி அதிபதியும் புதன் தான். பூர்வ அடுத்து சுகஸ்தானத்திற்கும் அதிபதி அவர்தான். நான்காம் இடமாகிய கன்னி ராசிக்கும் அதிபதி அவர்தான். தன் சொந்த வீட்டில் உச்சமாகக்கூடிய ஒரே கிரகம் Budhan பகவான் தான். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி புதனுடன் சேர்ந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர உள்ளார். இதன் காரணமாக உங்கள் வாழ்வில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். சகல சம்பத்து ஐஸ்வர்யம் தேடி வரும். எதிர்பாராத பண வரவு உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சேர்வதால் வணிகத்தில் முன்னேற்றம், புதிய வருமான வாய்ப்புகள் அமையும். மாணவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் வீட்டிலும் பணியிடத்திலும் உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கூடும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். மிக உயர்ந்தோரின் விஐபி நட்பு கிடைக்கும். மிதுன ராசினருக்கு புதன் சம்பந்தப்பட்டவர்கள் நண்பர்களாக அமைந்தால் மிக நன்றாக இருக்கும். தங்களின் மனதை உணர்வினை புரிந்து கொள்வார்கள். ஐடி துறை, பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு, தரகு கமிஷன் ஏஜென்சி சம்பந்தப்பட்டவர்களுக்கும் ஆதாயம் உண்டு. ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு திறமை பளிச்சிடும். நல்ல வருமானம் பெற்று வீடு, வாசல், வாகனம் என வசதியாக வாழ்வார்கள். பழைய கடன்கள் இருந்தால் அனைத்தும் அடைபடும். புது புது ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஆதாயம் உள்ள ஒப்பந்தமாக இருக்கும். தற்சமயம் குரு விரயத்தில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது, ஜாமீன் தரப்படாது. சனி ஒன்பதில் வக்கரமாகிறார், வக்கரமாக இருக்கிறார். கேது நான்கில், ராகு பத்தில் உள்ளனர். கைமாற்றாக கொடுத்த பணம் தற்சமயம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக வசூலாகாமல் இருந்த பணம் தற்சமயம் தங்கள் கைக்கு வந்து சேரும். ஆகவே மிதுன ராசினருக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரனுடன் புதன் இணைவதால் அவர்களுக்கு நாம் எழுபத்தைந்து மார்க்குகள் மதிப்பெண்கள் கொடுக்கலாம். கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். நவகிரகத்தில் உள்ள புதனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். எப்படியோ விரய குருவினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களை Budhan Bhagavan தங்களுக்கு கொடுத்து சமாளிப்பார். இந்த நல்ல நேரத்தை உபயோகப்படுத்துங்கள். பழைய கடன்களை அடைக்கலாம். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். மேற்படிப்பு உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள் தாராளமாக வெளிநாடு செல்லலாம். தரகு கமிஷனில் ஈடுபட்டவர்களுக்கு புது புது ஒப்பந்தங்கள் வந்து சேரும். நிறைய கை நிறைய சம்பாதிக்கலாம். சுப காரியங்கள் நடைபெறலாம். ஆகவே இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணா.